விஷ்ணு சஹஸ்ரநாமத்தின் ஒன்பதாவது ஸ்லோகத்தை பார்ப்போம். ஈஸ்வரோ விக்ரமீ தன்வி மேதாவி விக்ரமக்ரமஹ அனுத்தமோ துராதர்ஷா கிருதஜ்ஞா கிருதிஹி ஆத்மவான். இதுதான் ஸ்லோகம். ஈஸ்வரஹா ஈசானஹான்னு போன ஸ்லோகத்தில் பார்த்தோம் பாருங்க. அந்த குணங்களை எல்லாம் உடையவன் ஈஸ்வரஹா அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. சர்வசக்தி உடையவர், ஆக்கவும் அழிக்கவும் மாற்றவும் காக்கவும் வல்லமை பொருந்தியவர். இதெல்லாம் is is ஈஸ்வரஹா. நமக்கு புரியுறது. இந்த இந்த நினப்போட இருங்கோ. ஈஸ்வரஹா, ஈஸ்வரனுக்கு என்னென்ன தகுதிகள் எல்லாம் உண்டோ அவையெல்லாம் உடையவன். படைத்தல், காத்தல், அழித்தல், மாற்றுதல் இதையெல்லாம் செய்ய வல்லவர். அதனால் ஈஸ்வரஹா. விக்ரமி விக்ரமி எதிரிகளை அழிக்கும் ஆற்றலை உடையவர். யார் எதிரியாக இருந்தாலும் அவர்களை எல்லாம் ஜெயிப்பவர்கள், ஜெயிப்பவர் அவர். ஜெயிப்பதற்கு தன்னுடைய சர்வ பிரகரண ஆயுதகா அப்படின்னு எல்லா விதமான எவற்றையும் எந்த ஒன்றையும் தனது ஆயுதமாக பயன்படுத்தி எதிரிகளை வீழ்த்துபவர். இந்த காலத்தில் சொல்லப்போனால் எதிரிகளை வீழ்த்துவது இல்லை, எழுது எதிரிகளை தன்னுடைய பக்கத்தில் கொண்டு வ கொண்டு வரக்கூடியவர். புரிஞ்சு? கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தான்னு ஆழ்வார் சொல்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இதெல்லாம் யார் யார் நமக்கு மித்திரராக இல்லையோ அவர்களை ஜெயிப்பவர், மித்திரரிடம் தோற்று போவர். இப்படியெல்லாம் அர்த்தம் பண்ணிக்கோங்க. விக்ரமி எதிரிகளை ஜெயிப்பவர். தன்வி, தன்வினா நல்ல வில்வித்தையை அறிந்தவர், த வில்லையை தன்னுடைய ஆயுதமாக கொண்டவர், ஒரு வில்லாளி அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. பகவத்கீதையில் கிருஷ்ணன் சொல்கிறார், நான் ஆயுதமேந்தியவர்களில் ராமனன் ராமன் நான் ஆயுதமேந்தியவர்களில் ராமன் என்று கண் கண்ணன் சொல்லிக் கொள்கிறான் கீதையில். அதனால் இந்த இடத்துல தன்விங்கிறது ராமனை சொல்வதாக கூட நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். அதுக்கப்புறம் மேதாவி. மேதாவி யாருன்னா அறிந்தவன் மாத்திரமல்ல, யூகமும் அறிந்தவர். அதனால் அனைத்தையும் அறியும் மதி யூகம் வாய்ந்தவர், எல்லாத்தையும் தெரிஞ்சுட்டு இருப்பவர் அப்படின்னு சட்டுன்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். இல்லை எதை தெரிஞ்சுட்டு உடனே அங்கங்கே அங்கங்கே யூஸ் பண்ணி அங்கங்கே மறந்து போகிறது கூட ஒரு விஷயம் உண்டு. இப்போ இந்த காலத்தில் கம்ப்யூட்டர், ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் தான் ஞாபகத்தில் ஒன்றும் வச்சுக்கிறது இல்லை. அந்த சமயத்தில் புரிஞ்சுட்டு அந்த சமயத்தில் காரியத்தை செய்கிறது அது கூட ஒரு நல்ல மதி யூகம் தான். அதான் யூகம் மிக்க மதி. எல்லாத்தையும் ஞாபகம் வச்சுட்டு தன்னுடைய ஞாபக சக்தியை வேஸ்ட் பண்ணிக்க மாட்டா சில பேர். அப்பப்போ ரேண்டம் ஆக்சஸ் மெமரின்னு சொல்கிறா பாருங்க, அந்த மாதிரியான மேதாவி கூட அர்த்தம் பண்ணிக்கலாம். தேவையில்லாதவைகளை நினைவில் வைத்து கொள்ள மாட்டார். எதெல்லாம் எந்தெந்த சமயத்தில் எப்படி பிரயோஜனப்படுத்தணுமோ அறிவை அவ்வாறு பயன்படுத்தக்கூடிய யூகம் உடையவர். அதனால மேதாவி, அனைத்தையும் அறியும் மதி யூகம் உடையவர். ஞாபகம் வச்சுக்கோங்க. விக்ரமா விக்ரமஹா உலகத்தை அளந்தவர். ஆண்டாளுடைய திருப்பாவை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓங்கி உலகளந்த உத்தமன் அவர்தான் இங்கே விக்ரமஹா ஞாபகம் வச்சுக்கோங்க. கிரமஹா அனைத்திலும் வியாபித்து இருப்பவர். எச்சகிந்தி ஜெகத் சர்வம் வியாபிய நாராயணஸ்திதா. எங்கெங்க என்னெல்லாம் நமக்கு தெரியுமோ, நாம் கேள்விப்பட்டிருக்கோமோ, இல்லை பார்க்குறோமோ, சிறுசோ பெருசோ எல்லாவற்றிலும் வியாபித்திருப்பவன் நாராயணன் சொல்கிறது அவர் தான் நாராயண ஸ்தூத்தம். எவ்வளவு சிறிதாயிரும் உலகத்தில் உள்ள அனைத்திலும் வியாபித்திருப்பவன் நாராயணன். அதை தான் இங்கே கிரமஹான்னு சொல்கிறது ஞாபகம் வச்சுக்கோங்க. அனுத்தமஹா அனுத்தமஹா இவனுக்கு ஒப்புதல் இல்லாதவர். யார்? இவர் தமக்கு மேற்பட்டவர் இல்லாதவர் அப்படின்னு அர்த்தம். அன் உத்தமஹா புருஷோத்தமஹா மாதிரி இவருக்கு உத்தமன், இவரை விஞ்சியவர் இல்லை என்பதைத்தான் தமக்கு மேற்பட்டவர் இல்லாதவர் அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. இங்கே வந்து இந்த இந்த புஸ்தகத்தில், இந்த ராமகிருஷ்ண பரமஹம்ச புஸ்தகத்தில் அண்ணாங்கிறவர் எழுதுறதுல உயர்வர உயர்நலம் உடையவன் எவன் அவன் அப்படிங்கிற அந்த நம்மாழ் பா நம்மாழ்வார் பாசுரத்தை சொல்கிறார். உயர்வர உயர்நலம், இதை விட உயர்ந்த விஷயம்னு உண்டன்னா இல்லாது இல்லைன்னு பேர். அதையும் அதை த உடையவன் யார்? அவன் தான் உயர்வர உயர்நலம் உடையவன் எவன் அவன், அவன்தான் அனுத்தமஹா அப்படின்னு கூட அர்த்தம் பண்ணிக்கோங்க. துராதர்ஷா அனுத்தமோ துராதர்ஷா. துராதர்ஷா எதிரிகளால் பயமுறுத்த முடியாதவர். புரியுது? இவர் எதிரிகள் வந்து துர அர்தர்ஷா, மற்றவர்கள் எதிரிகள் இவரை பயமுறுத்த முடியாமல் இருப்பவர். அவ்வளவு பராக்கிரமம் மிக்கவர். இவருடைய விக்ரமத்தை, இவருடைய பலத்தை, இவருடைய ஆயுதங்களை, இவரை இவருடைய இவருடைய யூகத்தை அறிந்தவர்கள் இவரிடம் மோத வரமாட்டார்கள், சண்டை போட ஆசைப்பட மாட்டார்கள். அப்படின்னா துராதர்ஷா. கிருத்தஜா பிராணிகளின் நன்மை தீமைகளை அறிபவர். கிருத்தஜான என்ன காரியம் யார் செய்கிறான்னு தெரிஞ்சவர் தான் அவர். புரியுதுங்களா? நமக்கு தெரியாது, நமக்கு பின்னாடி என்ன யாரெல்லாம் என்ன காரியம் பண்ணிட்டு இருக்கான்னு தெரியாது. நம்ம முன்னாடியே காரியம் பண்ணிட்டு இருக்கிறவாள் கூட அவளோட இன்டென்ஷன்லாம் நமக்கு தெரியாது. ஆனால் இவருக்கு எல்லாம் தெரியும். அதான் கிருத்தஜன். கிருத்தஜா எது செய்யப்படுகிறதோ அதை தெரிந்து கொண்டவர். இது செய்யப்படாமல் விட்டதோ அதையும் தெரிந்து கொண்டவர். இதெல்லாம் கிருத்தஜன். அதனால் கிருத்தஜனை உடனே இந்த காரியத்துக்கு ஏற்க ஏற்ற மாதிரி ஒரு பிரதிகாரியம் பண்ணணும், அதையும் தெரிந்து கொண்டவர். அதனால தான் கிருத்தஜாங்கிற திருநாமம் ஒரு விசேஷமான திருநாமம் பெருமாளுக்கு. ஏனென்றால் பெருமாளுக்கு நாம் என்னதெல்லாம் செய்தோம், என்னென்ன கைங்கரியங்கள் செய்தோம் என்பதெல்லாம் அவருக்கு தெரியும். அதற்கேற்ற பலனை நமக்கு தருவதிலும் அவர் ஈடுபட்டு இருப்பார் எப்பொழுதும். அதனால்தான் கிருத்தஜா. கிருத்திஹி முயற்சியாயிருப்பவர். நாம் செய்கிற காரியங்கள் எல்லாம் முயற்சியாக அல்ல செய்யாயிருப்பவர். தன்னை நாடும் எண்ணத்திற்கு காரணமாகிய சுகிருத்தையும் அவர்கள் மேல் அனுகிரகம் வைத்து தானே கொடுப்பவர் அப்படின்னு பராசர பட்டர் சொன்னார். பெருமாள்கிட்ட பிரியம் இருக்க வேண்டிய அந்த அன்பையும் நமக்கு கொடுப்பார். அதெல்லாம் செய்ய வேண்டிய முயற்சிகளையும் நம்ம நாம் செய்யும்படியாக அவற்றுக்குகந்த காரியங்களையும் செய்யும்படியாக செய்பவர். அதனால் கிருத்திகி. ஆத்மவதே, ஆத்மவதேனா தன் மகிமையை தமக்கு ஆதாரமாக கொண்டிருப்பவர். ஸ்வயம்பு மாதிரி தன்னுடைய மகிமையின் மகிமையினே அவர் மற்றவர்களுடைய பெருமையிலோ இல்லை மற்றவர்களை சார்ந்தோ இருக்க மாட்டார். அவர் சொந்தமாக நிற்பார். அவர் காரியமெல்லாம் அவரது தான், அவர் செய்கிற முடிவு தான், அவருடைய பலம்தான், அதை சார்ந்து எப்பொழுதும் இருப்பதனால ஆத்மவதை. ஸோ இது விசேஷமான ஸ்லோகமாக கருதப்படுறது. ஏன்னா இந்த ஈஸ்வரா விக்ரம், இந்த சில பல திருநாமங்கள், உயர்வான திருநாமங்கள் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ ஸ்லோகத்தை சொல்கிறேன். ஈஸ்வரோ விக்ரமீ தன்வி மேதாவி விக்ரமக்ரமஹ அனுத்தமோ துராதர்ஷா கிருதஜா கிருதிஹி ஆத்மவ ஆத்மவான். இதான் ஸ்லோகம். ஓம் நமோ நாராயணாய.